அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை இன்னைக்கு காலையில் இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்கு நண்பர்களே. ஆமாம், இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு. இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களுக்கும் நகை வாங்குபவர்களுக்கும் ஒரு முக்கிய செய்தி நண்பர்களே. டெய்லியும் காலையில் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா திருமண நிகழ்ச்சி வச்சிருக்கவங்க, பண்டிகை சீசன், சர்வதேச சந்தை மாற்றங்கள் போன்றவை விலை உயர்வு தாழ்வுக்கு முக்கிய காரணமாக இருக்கு நண்பர்களே. அதனால தினமும் விலை நிலவரத்தை புரிஞ்சு கொள்வது மக்களுக்கு வரவு செலவு திட்டத்தை பிளான் பண்றதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்நிலையில சென்னை நகரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இன்று எந்த நிலையில இருக்கு அப்படிங்கறத வாங்க நண்பர்களே, இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டா அப்டேட் பண்றேன். அது மட்டும் இல்லாமல் தங்கம் மேலும் உயருமா இல்லை சரியுமா, பொருளாதார எக்ஸ்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோட எண்டில் சொல்லிடுறேன் நண்பர்களே. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 196 ரூபாய் நண்பர்களே. இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1568 ரூபாய், 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1960 ரூபாய், 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 19,600 ரூபாய். இதில் ஒரு கிலோ பார் பார்த்தீங்கன்னா 1,96,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு 4 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் வெள்ளி விலை பாருக்கு இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ், எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 13,091 ரூபாய். 8 கிராம் அதாவது ஒரு சவரனா வாங்கினீங்கன்னா 1,04,728 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,30,910 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,900 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு நேற்று விட இன்னைக்கு 22 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சவரனுக்கு 176 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை அப்படின்னாலும் அதிகரிக்காமல் இருக்கிறதே நல்லது நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் இன்னைக்கு கரெக்டாக 12,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 96,000 ரூபாய் நண்பர்களே. 1 லட்ச ரூபாயை தொடரத்துக்கு இன்னும் வெறும் 4,000 ரூபாய் தான் நண்பர்களே இருக்குது. இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. 100 கிராம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் மட்டும்தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு ஒரு 160 ரூபாய் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு சரிஞ்ச தங்கம் விலை மேலும் சரியுமா இல்லை அதிகரிக்குமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தங்கம் விலை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் வரி விதிப்பு, சர்வதேச பொருளாதார நிலவரங்கள் ஆகியவை முதலீட்டாளர்களை பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் ஆர்வத்தை தூண்டியதால் அவர்கள் உலோகத்தை தவிர்த்து சந்தையில் முதலீடுகளை அதிகரித்து வருகின்றனர் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா வரும் வாரத்தில் தொடரும் என்பதால் தங்கம் விலை மேலும் சரியும் என தங்க நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளனர் நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இந்த வாரத்தில் தங்கம் விலை 2 நாளாக சரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். சரி நண்பர்களே, வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இப்போ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளே மறுபடியும் தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரித்தாலும் மறுபடியுமே பதிவு பண்ணுற நண்பர்களே. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.